கிறிஸ்துவுக்குள் பிரியமான இறை மக்களே, மீண்டும் ஒரு விசையாக உங்களை அன்புடன் வாழ்த்துகின்றேன். கர்த்தருடைய சமாதானம் ஆசீர்வாதம் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் அதிக அதிகமாக இருப்பதாக சொல்லி ஆண்டவர் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த 11 மாதங்கள் கடந்து இந்த 12வது மாதத்திலே ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து அழைத்து வந்து இந்த புதிய மாதத்தின் முதல் நாளை நம்மை காண செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை செலுத்துவோமாக. கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக போவதற்கு முன்பாக ஒரு நிமிடம் நம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த 12ஆம் மாதத்தின் முதல் நாள் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த ஆன்லைன் சர்வீஸிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசுவீராக. இந்த 12ஆம் மாதத்துக்காக நீர் எங்களுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் வாக்கு பண்ணின தேவன், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். அதே வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை வழிநடத்துமாறு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அடியனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இதை கேட்கிறோட இருதயத்தில் உம்முடைய சத்தியம் இறங்கி அவை 100 60 30 கனிகளை கொடுக்க இந்த மாதத்தை உற்சாகத்தோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு அவர்கள் நடத்த கிருபை தாரும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். எங்கள் கற்பாறை மீட்பருமான கடவுளே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் உடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் ஏற்பட இருப்பதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த 12ஆம் மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ரொம்ப அழகான ஒரு வாக்குத்தத்தம் பரிசுத்த மத்தேயு என்பவர் எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். உங்களுக்காக அந்த திருமொழியை நான் படிக்கின்றேன். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அன்புக்குரியவர்களே, இந்த வாக்குத்தத்தம், இந்த வசனம் எல்லோருக்கும் மனப்பாடமாக மனதில் நின்ற ஒரு வசனமாக இருக்கிறது. குறிப்பாக 12ஆம் மாதம் ஒன்று என்ற உடனே நம்முடைய நினைவுக்கு வருவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாள், அதாவது கிறிஸ்துமஸ் பண்டிகை தான் இந்த மாசமே. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் கிறிஸ்துமஸ்க்காக ஆண்டவருடைய பிறப்பை ஒட்டி அநேக காரியங்களை நம்ம ஒழுங்கு செய்வது, அதுக்காக திட்டமிடுவது, பிளான் பண்ணுவது நம்முடைய வழக்கமாக இருக்கிறது. குறிப்பா போன ஆண்டு நம்ம எவ்வளவு சிறப்பாக கிறிஸ்துமஸை கொண்டாடினோமோ அதை விட இந்த முறை அதிகமாக கொண்டாட வேண்டும் என்று பல நிலையில் குடும்பமாய், தனிநபராய், திருச்சபையாய், சமுதாயமாக நாம் அநேக முயற்சிகள் எடுப்பது வழக்கமான ஒன்றுதான். அதிலே அந்த மகிழ்ச்சி சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி. இந்த மாதம் வந்தாலே பிள்ளைகளுக்கும் சரி குடும்பத்திலும் சரி ஒரு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்முடைய ஆண்டவருடைய பிறந்த நாள் என்பதிலே. அதே போல அந்த பிறப்பை ஒட்டி, கிறிஸ்து பிறப்பை ஒட்டி வரக்கூடிய ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதுல அழகான ஒரு வார்த்தை இருக்கிறது, இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம். அன்புக்குரியவர்களே, 11 மாதங்கள் தேவன் நம்மோடு இருந்தார். இந்த 12ஆம் மாதத்திலே தேவன் அதிக அதிகமா இன்னும் நம்மோடு இருக்க போகிறார். அதுதான் இந்த மாதத்துக்கான ஒரு வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை 12 அப்படின்னும் போது நம்ம கடந்த 4-5 நாட்களாக நம்முடைய கன்வென்ஷன்ல இருந்து இந்த எண்களை குறித்து நம்ம பேசிட்டு வந்திருக்கிறோம். நேத்து கூட ஆராதனையிலே நாம் எண்களை குறித்து பேசினோம். இந்த நாள்ல கூட 12 என்பது நம்ம ஏற்கனவே சொன்னது போல திருமறை ரொம்ப ரொம்ப திரும்ப திரும்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு எண்ணாக இருக்கிறது. குறிப்பாக 12 என்றால் நிறைவை குறிக்கக்கூடியது, அதாவது ஃபுல்னஸை குறிக்கக்கூடிய ஒரு எண்ணாக இருக்கிறது. நிறைய உதாரணங்கள் நம்ம திருமறையிலிருந்து பார்க்கலாம். 12 அப்போஸ்தலர்கள், 12 வாசல்கள், 12 கோத்திரங்கள், 12 அடித்தளங்கள், இன்னும் 12 காரியங்கள் என்று வேதத்துல நிறைய நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த 12ஆம் மாதம் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவான மாதமாக அவர் ஆசீர்வதிக்க இருக்கிறார். ஒருவேளை இந்த வருடத்தை 2025 தொடங்கியிருப்போம். 11 மாதங்கள் சில ஆசீர்வாதங்களுக்காக, சில நன்மைகளுக்காக, சில ஜெபங்களுக்காக ஆண்டவரிடத்திலே தரித்து நின்றிருப்போம். ஆண்டவரே, இந்த காரியம் நடக்கணும், இது நிறைவேறணும், இது நிறைவேறணும், நிறைவேறணும்னு 11 மாதங்கள் நிறைவேறாத காரியத்தை ஆண்டவரால் இந்த 12வது மாதத்தில் நிறைவேற்றக்கூடும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒருவேளை 11 மாதம் முடியல, எப்படி 12வது மாதத்துல ஆண்டவர் செய்வாருன்னு நீங்க யோசித்தீங்கன்னா, தேவன் அவர் அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் செபங்கள் எதுவாக இருந்தாலும், உங்கள் தேவைகள் எதுவாக இருக்குமானும் கர்த்தரிடத்தில் நீங்க கேட்கும் போது ஆண்டவர் அதை ஏற்ற காலத்தில் நமக்கு அருள பண்ணுகின்ற தேவனாக இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. 12வது மாதம் நம்ம கையில இருக்கிறது. 30 நாட்கள் நம்ம கையில இருக்கிறது. ஒருவேளை இந்த 11வது மாதம் 11 மாதங்கள் செய்யாத நடைபெறாத அற்புதத்தை ஆண்டவர் இந்த 30 நாட்களிலே செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை 2025ஆம் ஆண்டிலே இந்த அற்புதத்தை உன் வாழ்க்கையில நான் செய்வேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருந்தா இன்னும் நாட்கள் இருக்கிறது. ஒருவேளை கடந்த மாதம் நான் சொல்லும் போது சொன்னேன், 11வது மாதத்துல கூட ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு. அநேகர் என்கிட்ட சொன்ன காரியம் சாட்சிகளாக, ஆண்டவர் நீங்க சொன்னது போல ஐயா இந்த 11வது மாதத்திலே எனக்கு இந்த அற்புதத்தை செய்தார்னு. அதே தான் நான் நினைவூட்டுகின்றேன். 11வது மாதத்திலே ஆண்டவர் அற்புதம் செய்திருப்பார். ஆனால் அதே ஆண்டவர் 12வது மாதத்திலும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் ஆற்றல் குறைந்தவராக இல்லை. அவருடைய ஆற்றல் எப்பவுமே அது கணக்கு இட முடியாத அளவுக்கு இருக்கிறது. அதனால ஒருவேளை நீங்க சோர்ந்து போன இருதயத்தோடு ஒருவேளை நீங்க தோண்டு போய் இந்த காலை வேளையில இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் வாழ்வுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம், இந்த மாதத்தில் ஒரு புதிய காரியத்தை நான் செய்ய இருக்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார். குறிப்பாக அன்புக்குரியவர்களே, இந்த 12ஆம் மாதம் நம்முடைய கிறிஸ்து வருகையின் நாட்களை நினைவு கூறுகின்ற மாதமாக இருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்துமஸ் ஆண்டவருடைய முதல் வருகையை நம்ம மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே வேளையிலே ஆண்டவருடைய இரண்டாம் வருகை என்று சொல்லப்படுகிற அந்த நிறைவு வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆண்டவருடைய வருகை சமீபத்திருக்கிறது என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அப்ப சமீபமா இருக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியமானது. அவருடைய பிரசன்ஸ் நம்மோடு இருக்கிறது, அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது. அவரை பிசிக்கலா, அவரை மாம்ச ரீதியாக நாம் சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இந்த 12ஆம் மாதத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த 12ஆம் மாதம் அப்படின்னும் போது கிறிஸ்துமஸ். நான் ஏற்கனவே நம்முடைய கன்வென்ஷன் கூட்டத்திலே சொன்ன, இன்னைக்கும் நான் அதை மறுபடியும் நினைவில் கொண்டு வர யோசிக்கின்றேன். உலக வரலாற்றில மிக பெரிய அறிவாளிகள், மிக பெரிய ஞானிகள் வாழ்ந்ததுண்டு. ஒருவேளை நீங்கள் வரலாற்றை திரும்பி பார்ப்பீர்கள் என்றால் மிகப்பெரிய மெய்யியலாளர், அதாவது பிலாசபர் அப்படின்னா சாக்ரட்டிஸ், அவர் தம் ஞானத்திற்காக பேர் பெற்ற ஒரு அறிஞராக இருக்கிறார். அதே போல புத்தர், அவர் ஞான ஒளிக்காக பேர் பெற்றவராக இருக்கிறார். அதே போல கன்ஃபியூஷியஸ் என்பவர் அந்த எத்திக்ஸ் என சொல்லப்படுகிற அறநெறிக்கு பேர் பெற்றவராக இருக்கிறார். இது போன்ற அநேக அரசர்களும் உண்டு. போர்களை ஜெயிக்கக்கூடியவர்கள், தேசங்களை அதிகமாக பிடித்தவர்கள், வரலாற்றுல மிகப்பெரிய தலைவர்கள் உண்டு, போர்த்திறன் மிக்கவர்கள் நிறைய பேர் வரலாற்றில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாருக்கும் இல்லாத ஒரு மிக பெரிய வரலாறு ஆண்டவர் இயேசுவுக்கு இருக்கு. ஒருவேளை இவங்க எல்லாமே இயேசுவுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களால செய்ய முடியாத ஒரு காரியத்தை நம்முடைய ஆண்டவர் இயேசு செய்திருக்கிறார். இந்த உலக வரலாறு இரண்டாக பிரித்தவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அருமையான தேவச்சனமே, எனக்கு ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்வாரான்னு நீங்க அவருடைய ஆற்றலை குறித்து நீங்கள் குறைச்சலாக எண்ணியிருப்பீர்கள் என்றால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் பராக்கிரமங்களை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய பிறப்பு சாதாரண பிறப்பு அல்ல. இந்த உலக வரலாற்றை இரண்டாக பிரித்தது. குறிப்பாக நம்ம ஒருவேளை ஹிஸ்டரியில படிக்கும்போது சொல்லுவோம், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். அதாவது கிறிஸ்து தான் உலக வரலாற்றின் மையமாக இருக்கிறார். அவருடைய பிறப்பு தான் உலகையே இரண்டாக பிரித்து வைத்திருக்கிறது. உலகையே இரண்டாக பிரித்த ஆண்டவரால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். அந்த ஒரு விசுவாசம் இந்த காலை வேளையிலே நமக்கு அதிகமாய் தேவைப்படுகிறது. ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருப்பீர்கள் என்றால் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார். அந்த ஆண்டவர் வரலாற்றை பிரித்த ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் அருமையான தேவச்சனமே, நீங்கள் சோர்ந்து போய் ஒருவேளை கவலையோடு இந்த மாதத்தை தொடங்கியிருப்பீர்கள் என்றால் உங்களுடைய சோர்வுகளை, உங்களுடைய துக்கத்தை, உங்களுடைய கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு, இது ஆண்டவரின் பிறப்பின் மாதம். ஆண்டவர் தம்முடைய பிறப்பின் மாதத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் எங்கேயோ இருக்கிற தேவன் அல்ல, இல்லை வானங்கள் கடந்து வாழுகின்ற தேவன் அல்ல. அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, நம்மோடு இணைந்திருக்கின்ற தேவனா இருக்கிறார். ஏனென்றால் அதனால்தான் அவருக்கு அழகான பெயர் கொடுக்கப்படுகிறது, இமானுவேல். இமானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, தேவன் கடந்த மாதத்திலே நம்மோடு இருந்தார், இந்த மாதத்திலும் நம்மோடு இருப்பார். வர இருக்கின்ற புதிய வருடத்திலும் அவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். இதுவரையிலே வழி நடத்திருக்கிறார், இன்றும் வழி நடத்துகிறார், இனிமேலும் வழி நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அந்த தெய்வத்தின் மீது இன்னும் அதிகமான ஒரு விசுவாசத்தை கொண்டவர்களாக இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். அதே போல கிறிஸ்து பிறப்பு, இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்னு யோசித்தோம்னா, நம்ம தியாலஜிக்கலா யோசிச்சோம்னா இறைவன் மாம்சமாகிறார், அதாவது காட் பிகமிங் ஃபிளஷ். ரொம்ப அழகான ஒரு கான்செப்ட். எல்லாருமே இந்த உலகத்துல வாழ்றவங்க எல்லாம் நான் இறைவனாகணும் அப்படின்னு தான் யோசிக்கிறோம். ஏன்னா I need to be more powerful, I need to do supernatural things. நான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்யணும், நான் கடவுளை போல ஆற்றல் இருக்கணும். ஒருவேளை நான் சொன்னது போல நிறைய தலைவர்கள், நிறைய மத தலைவர்கள்லாம் அவங்க தியானம் பண்ணி கடவுளை போல மாறுவதற்காக முயற்சி செய்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுதான் நமக்கான, அதாவது அவர் கடவுளாக இருக்கிறவர் நமக்காக மனிதராக மாறினார். எவ்வளவு பெரிய ஒரு காரியம் பாருங்க. மனிதர்கள் கடவுளாக யோசிக்கிறாங்க, ஆனா அந்த கடவுளே நம்மோடு இருப்பதற்காக, நம்மோடு வாழ்வதற்காக அவர் நம்மை போல மாறி இருக்கிறார், மாம்சமானவராக மாறி இருக்கிறார். ஒருவேளை இதை அழகா சொல்லணும்னா, படைத்தவரே படைப்பாளராக மாறியிருக்கிறார். The creator becomes creation. ரொம்ப அழகான ஒரு கான்செப்ட்ல இந்த உலகை படைத்தவர் அந்த படைப்புகள் ஒருவராக மாறியிருக்கிறார். அவரை பொறுத்தவரையிலே அவர் முடிவற்றவர். ஆங்கிலத்துல சொன்னோம்னா இன்ஃபினிட்டி, அவருக்கு எல்லை என்பதில்லை. ஆனால் எல்லை இல்லாதவர், முடிவற்றவர் நமக்காக ஒரு மழலையாக, ஒரு குழந்தையாக மாறியிருக்கிறார். அதே போல அவர் இம்மார்டல், அழியாதவர், அழியா தன்மையற்றவர். அதே போல ஆம்னிபொட்டன்ட், ஆம்னி பிரசன்ட், எல்லாவற்றையும் கடந்தவர். காலம், நேரம், படைப்பு எல்லாவற்றையும் கடந்தவர். நமக்காக அழியும் காலத்துக்குள்ளாக வந்திருக்கிறார். அவர் அழியும் காலத்துக்குள்ளாக வந்து காலத்தையே இரண்டாக பிரித்திருக்கிறவர். இதற்கு காரணம் என்னவென்றால் அவர் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு இருப்பதற்காக தேவன் நம்மை போல மாறி இருக்கிறார். அப்போ அவர் தம்மையே நமக்காக கொடுத்திருக்கும் போது நம்ம கேட்டதை அவர் கொடுக்க மாட்டாரா? இந்த 12ஆம் மாதத்திலே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கான காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை நான் தனியா இருக்க, எனக்கு யாருமே இல்லை, ஒருவேளை நான் சோர்ந்து போய் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், ஐ மீன் ஒரு மாதிரி டெஸ்டியூட்டான ஒரு நிலைமையில இருக்கிறேன், கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இருப்பேன் என்றால் நீங்கள் தனியாக இல்லை, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஒருவேளை வேதத்துல பழைய ஏற்பாட்டில இருந்து ஒரு உதாரணத்தை உங்களிடத்துல சொல்ல ஆசைப்படுகிறேன். தானியேல் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் 3 நபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகுவை அந்த அரசர் அவங்க வந்து அவரை வழிபடல, அவங்களுக்கு மரியாதை செலுத்தலன்னு சொல்லி அவர்களை தேவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி அவர்களை தூக்கி அந்த எரிகிற அக்கினியில போடுறாங்க. அங்க பார்க்கும்போது எந்த அரசர் தூக்கி போடுறாரோ அங்கே நாலாவது ஒருவரை பார்க்கிறார். அங்க பார்க்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. நீங்க அந்த வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அதாவது மனுஷகுமாரனுக்கு ஒப்பாயிருக்கிற ஒருவரை அவரோடு பார்க்கிறேன்றார். அப்படின்னா என்ன? இயேசு கிறிஸ்து நான்காவது ஒருவராக அவரோடு இருப்பதாக அங்கே அவர் அறிக்கை செய்கிறார். இந்த நாளில் இந்த 12வது மாதத்தில் தொடங்கி இருக்கிற நீங்கள் தனித்து இருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், யாரும் உதவாத நிலையில் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் அந்த எப்படி நாலாவது நபரோடு அவர்களோடு இருந்தார்களோ உங்களோடு இருந்து உங்களுக்கான காரியங்களை வாய்க்க பண்ணவராக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை போராட்டங்கள்ல ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய காத்திருப்பில் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரில் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய மகிழ்ச்சியில் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய உட்காருதல், உங்களுடைய நீங்கள் எழுந்திருக்கிறது, நீங்க நடக்கிறது, நீங்க படுத்துக் கொள்வது, உங்க வாழ்க்கையில நீங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் உங்கள் எல்லா செயல்பாடுகளுக்கு நடுவிலே ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் கரம் பிடித்து உங்களை வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் இந்த பூமியில் அவதரித்ததுடைய நோக்கமே நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவோம், பிதாவிடத்திலே நம்மை அழைத்து செல்வதற்காக தான் ஆண்டவர் இந்த பூமியில் அவதரித்தார். ஒருவேளை மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அப்போ நம்மையும் இந்த உலகையும் ரட்சிப்பதற்காக தான் நம்மோடு இருக்க அவர் வந்திருக்கிறார். ஒருவேளை இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே இந்த கிரிப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த தொட்டில் நமக்கு சிலுவையை காட்டுகிறது. ஆண்டவர் வைத்த முன்னணி மெசியாவை நமக்கு காட்டுகிறது. ஆண்டவர் குழந்தையாக பிறந்தது நமக்கு மீட்பை காட்டியது. இது எல்லாமே ஒரு ப்ராசஸ்க்காக தான் ஆண்டவர் நமக்காக நம்மோடு இருப்பதற்காக இந்த பூமியில் அவதரித்தார் என்பதை நாம் இந்த காலை வேளையிலே புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நிறைவாக இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை குறித்து உங்களிடத்தில் ஒரு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ளுகின்றேன். நீங்க என்ன செலிப்ரேஷன்ஸ் யோசித்திருக்கீங்கன்னு தெரியல, என்ன காரியங்களை நீங்கள் எப்படி ஒழுங்கு செய்ய போறீங்கன்னு தெரியல. ஆனா ஒரு சின்ன ஒரே ஒரு ஆலோசனை, ஒரு ரெக்வெஸ்ட் என்னவென்றால், இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நீங்கள் எந்த கொண்டாட்டங்களையும் இல்லை என்ன மகிழ்ச்சியான காரியங்களை செய்ய வேண்டும் என்று யோசித்தாலும் அது கிரைஸ்ட் சென்டர்டாக இருக்கிறதா என்பதை மட்டும் யோசித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனே ரொம்ப கமர்ஷியலைஸ்டா மாத்திட்டாங்க. எனக்கு தெரியல, சாண்டா கிளாஸ்க்கு ஏன் முக்கியத்துவம், கிறிஸ்துமஸ் ட்ரீக்கு ஏன் முக்கியத்துவம், இல்லை இன்னைக்கு தொங்க விடப்படுகிற இந்த லைட்ஸ், இந்த இது எல்லாமே ஓகே டெக்கரேஷன்ஸ், பட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கமர்ஷியலைசேஷன், அந்த கேபிட்டலிஸ்ட் கல்ச்சர்ல இருந்து நம்ம வெளியே வந்து கிரைஸ்ட் சென்டராக கிறிஸ்துவை மையப்படுத்திய ஒரு கொண்டாட்டங்களை இந்த மாதத்திலே நாம் தொடங்குவோம். ஒரு சின்ன கதையோடு நான் முடிக்க ஆசைப்படுகின்றேன். ஒரு முறை சண்டே ஸ்கூல் ஜூனியர் சர்ச் வந்து அவங்க அந்த கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம நடத்தி கொண்டிருந்தாங்க. அதுல வந்து ரொம்ப அழகான இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை பிள்ளைங்க தத்ரூபமாக நடித்து கொண்டிருந்தார்கள். அன்னை மரியாளும் யோசேப்பும் அந்த சத்திரத்துக்குள்ளாக வருவும் அவங்க அந்த முன்னணியில் இயேசுவை கடத்து அந்த நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அந்த அன்னை மரியாளாக நடித்த அந்த குழந்தை, அந்த பிள்ளை இயேசு கிறிஸ்துவை போன்ற ஒரு பொம்மை வைத்திருக்கணும். அந்த பொம்மையை ஒரு மூலையில வைத்து விட்டு வந்து விட்டாள். எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சு போச்சு. அந்த முன்னிலையில பார்க்கும் பொழுது இயேசு அங்க வைக்கப்படவே இல்லை. அப்புறம் ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் மூலையில இருக்கிற இயேசுவை கொண்டு வந்து நடுவுல வைத்தார்கள். இது ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்வாக இருக்கலாம். இன்னைக்கு நிறைய கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் அப்படிதான் இருக்கிறது, கிரைஸ்ட் சென்டர்டாக இல்லாமல் இருக்கிறது. நாம் என்ன காரியங்கள் செய்தாலும், நாம் என்ன கொண்டாட்டங்கள் செய்தாலும் அதுல கிறிஸ்து மையமாக இருக்கிறாரா என்பதை யோசித்து பார்த்து செய்வோம் என்றால் தேவன் நம்மோடு இருப்பார். நம்ம கிறிஸ்துவை தள்ளி வைத்து விட்டு என்ன காரியங்களை நம்ம செய்தாலும் தேவனுடைய இருப்பு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதனால நீங்கள் என்ன செயல்பாடுகளை செய்தாலும், என்ன காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில ஒழுங்கு செய்தாலும், இல்லை உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது கிறிஸ்துவை சார்ந்ததாக இருக்கட்டும். ஏனென்றால் கிறிஸ்து நம்மோடு இருப்பதுக்கு தான் இந்த பூமியில் பிறந்தார். அவருடைய நோக்கத்தை புரிந்து கொண்டவர்களாக நம்மை கிறிஸ்துவிடத்தில் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த புதிய மாதத்தை நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்து, இந்த மாதத்தின் 30 நாட்களை நமக்கு நன்மையாக முடித்து கொடுத்து ஒரு புதிய வருடத்தை காண நமக்கு கிருபை செய்வார். தேவன் நம்மோடு இருப்பார். இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த மாதத்தை நாம் மகிழ்ச்சியோடு தொடங்குவோம். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகின்றோம். 2025ஆம் ஆண்டை தொடங்கி 11 மாதங்கள் நிறைவு செய்து, ஆண்டவரே, இந்த 12ஆம் மாதத்தின் முதல் நாள் உம்முடைய வாக்குதத்த செய்தியை கேட்க கர்த்தர் நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த வாக்குதத்தத்தின்படி தேவன் நம்மோடு இருப்பார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த 11 மாதங்கள் நீர் எங்களோடு இருந்தீர். இந்த 12வது மாதத்தில் நீர் எங்களோடு இருந்து புதிய காரியங்களை செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருப்பதற்காக தான் விண்ணை உலகம் விட்டு இந்த மண்ணுலகத்தில் நீர் மனு உருவம் எடுத்தீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்றோம் சுவாமி. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும், என்ன ஆண்டவரே செயல்பாடுகளை நாங்கள் செய்தாலும், அவை கிறிஸ்துவை சார்ந்ததாக, கிறிஸ்துவை மையப்படுத்தியதாக இருக்குமாறு நாங்கள் செபிக்கின்றோம். ஆண்டவரே, உலக பிரகாரப்படி அல்ல, கிறிஸ்துவின் பிரகாரமாக நாங்கள் வாழ எங்களுடைய இருதயங்கள் உமக்கு ஏற்றதாக இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில இந்த வாக்குதத்த ஆராதனையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு குடும்பங்களுக்காக செபிக்கின்றேன் சுவாமி. இந்த புதிய மாதத்தின் ஆசீர்வாதம், நன்மைகள் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தின் மீதும் எங்களுடைய திருச்சபையின் மீதும் இருப்பதாக. ஆண்டவரே, என்னென்ன தேவைகள் எதிர்பார்ப்புகளோடு எங்க பிள்ளைகள் செபிக்கிறார்களோ, கர்த்தர் நீர் எல்லாவற்றையும் கேட்டு ஆமென்றும் ஆமென் என்று பதிலளிக்குமாறு செபிக்கின்றோம். குறிப்பாக இந்த மாதத்தில் எங்களுடைய திருச்சபையில் அநேக நிகழ்வுகளை ஒழுங்கு செய்திருக்கிறோம். கர்த்தர் எல்லா நிகழ்வுகளையும் ஆசீர்வதித்து நன்மையாக இந்த மாதத்தை எங்களுக்கு நீர் தந்தருளுமாறு செபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை தரை மட்டும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக இந்த விடுமுறை நாட்கள் எங்கள் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய திருச்சபை மக்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க நாங்கள் செபிக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் உம் பொற்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி வழி நடத்துமாறு செபிக்கின்றோம். இயேசுவின் நாமத்திலே மன்றாடுகிறோம் எங்க நல்ல தகப்பனே, ஆமென்.